இயக்குனர் சிகரம் பாரதி ராஜாவின் இயக்கத்தில் வெளியான pudhu nellu pudhu naathu திரைப்படத்தில் அறிமுகமானவர் தான் நடிகை rudra. அதே பாரதி ராஜா இயக்கத்தில் சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த kizhaku seemaiyile படத்தில் முக்கிய முதன்மை கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார் rudra அவர்கள். பட்டி தொட்டி எங்கும் மாபெரும் ஹிட் கொடுத்த இந்த படத்துல radhikaவின் மகள் பேச்சியாக தனது அழகிய நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார். kizhaku seemaiyile படத்தில் இடம்பெற்ற ஆத்தங்கர மரமே அரச மர இலையே என கிராமத்து வாழ்க்கையின் காதலை அழகாக கொண்டிருக்கும் பாடல் இன்றும் அனைவரது ஃபேவரட்டாக உள்ளது. இந்த பாடலின் மூலம் தமிழ் ரசிகர்கள் அனைவரின் மத்தியிலும் பிரபலமானவர் தான் நடிகை rudra. இவர் தமிழ் சினிமாவை காட்டிலும் மலையாள சினிமாவில் பல படங்களில் நடித்து முன்னணி நடிகையாக வலம் வந்தவர். அண்மையில் பட வாய்ப்புகள் குறைந்த நிலையில தற்பொழுது சீரியல்களிலும் நடித்து வருகிறார். நடிகை rudraவின் ரீசெண்ட் புகைப்படங்கள் இணையத்தில் தற்பொழுது வைரலாகி வருகிறது. இளமை பொங்க மாடர்ன் உடையில் rudra கொடுத்திருக்கும் போஸ் ஆத்தங்கர மரமே பாடல் பேச்சியா இது என அனைவரையும் யோசிக்க வைக்கிறது. இந்த புகைப்படமானது இணையத்தில் வைரலாக பரவி வருகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cinetimez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.